அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து தினமும் ஒரு தெளிவு டாக்டர் சொல்லுகிறார் என்பதற்காக நோன்பை விடுவது சரியா என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது ஒருவர் தன் உடல்நிலையை பரிசோதிப்பதற்காக மருத்துவரிடம் செல்கிறார் இவருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு நீங்கள் சிறிது காலம் நோன்பு நோக்க வேண்டாம் என்று தற்காலிகமாக நோன்பை விடும்படி அந்த மருத்துவர் அவருக்கு ஆலோசனை கூறுகிறார் அல்லது இவருடைய உடல்நிலையை கவனித்து நீங்கள் வாழ்நாளில் இனி எப்பொழுதுமே நோன்பு நோக்க வேண்டாம் என்று ஆலோசனை கூறுகிறார் இவ்வாறு டாக்டர் சொல்லக்கூடிய பேச்சை கேட்டு ஒருவர் நோன்பை விடுவது சரியா என்பதே இந்த சகோதரரின் சந்தேகம் அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே இஸ்லாம் என்பது மனிதனுக்கேற்ற மார்க்கம் என்பதை முதலில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் இஸ்லாத்தின் எந்த ஒரு கட்டளையும் மனிதனை சிரமப்படுத்தக்கூடியதாக இருக்காது வணக்க வழிபாடுகளாகவே இருந்தாலும் அவற்றிற்காக நாம் நம்மை வருத்திக் கொள்ளக்கூடாது என்பது இஸ்லாத்தின் வழிகாட்டுதல் அதன் அடிப்படையில் ஒருவர் தற்காலிகமாக அல்லது நிரந்தரமாக நோன்பை விடக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் இதற்காக அவர் நோன்பை விடுவது மார்க்கத்தில் குற்றமாகாது என்பதே இஸ்லாத்தின் பார்வை திருக்குரானுடைய இரண்டாவது அத்தியாயத்தின் நூற்று எண்பத்து நான்கு மற்றும் நூற்று எண்பத்து ஐந்தாவது வசனங்களில் அல்லாஹ் மிக தெளிவாக சொல்லுகிறான் ஃபொமன் கான் அரீலன் தத்து மின் அய்யாமின் உஹர் நீங்கள் நோயாளியாகவோ அல்லது பயணியாகவோ இருந்தால் நோன்பை விட்டுவிட்டு பிறகு அதை கணக்கிட்டுக் கொள்ளுங்கள் இது இயலாமையின் காரணமாக தற்காலிகமாக நோன்பை விடுவதற்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய அனுமதி ஒருவர் அறவே இயலாமலாகிவிட்டார் இனி அவரால் அவருடைய உடல்நிலை காரணமாக வாழ்நாளில் எப்பொழுதுமே நோன்பு வைக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அவர் நோன்பை விட்டுவிட்டு அதை பிறகு கலா செய்ய வேண்டிய தேவையும் இல்லை இது அல்லாஹுடைய ஏற்பாடு லாயு கல்லிஃபுல்லாஹு நப்சன் உசாஹா எந்த ஆத்மாவையும் அல்லாஹ் அதனுடைய சக்திக்கு மீறி சிரமப்படுத்த மாட்டான் என்று திருக்குரானுடைய இரண்டாவது அத்தியாயத்தின் இருநூற்று எண்பத்து ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான் இதே கருத்து திருக்குறானில் ஆறு இடங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது எனவே இயலாத ஒன்றை ஏன் நீங்கள் செய்யவில்லை என்று அல்லாஹ் நம்மை குற்றம் பிடிக்க மாட்டான் ஒருவருக்கு தற்காலிகமாக நோன்பை விடக்கூடிய சூழல் இருக்கிறது என்று சொன்னால் அவர் தற்காலிகமாக நோன்பை விட்டுவிட்டு பிறகு அதை நோற்று கொள்ளலாம் அறவே நோன்பு நோற்க முடியாத சூழ்நிலை ஒருவருக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அவர் அதற்காக எந்த பரிகாரமும் செய்ய தேவையில்லை மீண்டும் விடுபட்ட நோன்புகளை நோர்க்கவும் தேவையில்லை என்பதே மார்க்கத்தின் வழிகாட்டுதல் வாஹ்ருதானா அனில் ஹம்துல்லாஹ் ரபிலாலமீன் அஸ்ஸாமு அலைக்கும் ஒரு அஹ்மதுல்லாஹி பரகாத்துகு